அனைவருக்கும் வணக்கம். Agathisha Anjana யூடியூப் சேனல் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். எங்க Agathisha Anjana யூடியூப் சேனல் வழியாக easy to learn Hindi என்ற அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு ஹிந்தியை உயிரெழுத்துக்களில் இருந்து ஆரம்பித்து இப்போ நம்பர்ஸ் கிட்ட வந்துட்டோம். இந்த அடிப்படையில் கடந்த வகுப்பில் நாங்கள் அறுபது வரைக்கும் உங்களுக்கு எண்களை சொல்லி கொடுத்துருந்தோம். இந்த வகுப்பில் நாம் பார்க்க போகிறது அறுபத்தி ஒன்று முதல் தொண்ணூறு வரை. வகுப்புக்கு போகலாங்களா? இ இக் ச இட் இக்ஷட் அறுபத்தி ஒன்று, பா ஷ இட் பாஷட் அறுபத்தி ரெண்டு, தி இர் ஷ இட் திர்ஷட் அறுபத்தி மூன்று, சௌ இன் ச it சவுன் செட் அறுபத்தி நாலு, பை இன் ஷ it pine set அறுபத்தி அஞ்சு, சி யா ஷ it ஷியாஷட் அறுபத்தி ஆறு, ஷ இட் ஷ it shut shut அறுபத்தி ஏழு, அ இட் ஷ இட் அட்ஷட் அறுபத்தி எட்டு, உ இன் ஹ இத் த இர் உன்ஹத்தர் அறுபத்தி ஒன்பது, ஷ இத் த இர் ஷத்தர் எழுபது. போகலாங்களா? இக்ஷட் அறுபத்தி ஒன்று, பாஷட் அறுபத்தி ரெண்டு, திர்ஷட் அறுபத்தி மூணு, சவுண்ட் செட் அறுபத்தி நாலு, பைன் செட் அறுபத்தி அஞ்சு, சியாசெட் அறுபத்தி ஆறு, ஷட் ஷட் அறுபத்தி ஏழு, அட்ஷட் அறுபத்தெட்டு, உன்ஹத்தர் அறுபத்தி ஒம்பது, சத்தர் எழுபது. இப்போ அடுத்து எழுபத்தி ஒன்றுலேருந்து எண்பது வரைக்கும் இப்போ நாம் பார்க்கலாம். இ இக் ஹ இத் த இர் இக்கத்தர் எழுபத்தி ஒன்று, ப ஹ இத் த இர் பிஹத்தர் எழுபத்தி ரெண்டு, தி ஹ இத் த இர் திகத்தர் எழுபத்தி மூணு, சௌ ஹ இத் த இர் சௌகத்தர் எழுபத்தி நாலு, ப இச் ஹ இத் த இர் பச்கத்தர் எழுபத்தி அஞ்சு, சி ஹ இத் த இர் சிகத்தர் எழுபத்தி ஆறு, ச இத் க இத் த இர் சத் சத்கத்தர் எழுபத்தி ஏழு, அ இக் ஹ இத் த இர் அட்கத்தர் எழுபத்தி எட்டு, உ இன் நா சி உன்னாசி எழுபத்தி ஒம்பது, அ இர் ஷி அர்ஷி எண்பது.
இக்கத்தர் எழுபத்தி ஒன்று, பகத்தர் எழுபத்தி ரெண்டு, திகத்தர் எழுபத்தி மூணு, சௌக்கத்தர் எழுபத்தி நாலு, பச்கத்தர் எழுபத்தி அஞ்சு, சிகத்தர் எழுபத்தி ஆறு, சத்கத்தர் எழுபத்தி ஏழு, அட்கத்தர் எழுபத்தி எட்டு, உன்னாசி எழுபது எழுபத்தி ஒன்பது, அர்ஷி எண்பது. அடுத்து எண்பத்தி ஒன் ஒன்னுல இருந்து தொண்ணூறு தொண்ணூறு வரைக்கும் பார்க்கலாம். இ இக் யா சி இக்யாசி எண்பத்தி ஒன்று, ப யா சி பயாசி எண்பத்தி ரெண்டு, தி ரா சி திராசி எண்பத்தி மூணு, சௌ ரா சி சௌராசி எண்பத்தி நாலு, ப சா சி பச்சாசி எண்பத்தி அஞ்சு, சி யா சி சியாசி எண்பத்தி ஆறு, ச இத் தா சி சத்தாசி எண்பத்தி ஏழு, அ டா சி அட்டாசி எண்பத்தி எட்டு, ந வா சி நவாசி எண்பத்தி ஒன்பது, நப்பே ந அந்த பாலை பாதி மட்டும் இருக்கு, ந இப்பே நப்பே தொண்ணூறு, இக்காசி பயாசி திராசி சௌராசி பச்சாசி சியாசி சத்தாசி அடாசி நவாசி நப்பே. இக்காசினா எண்பத்தொன்று, பயாசினா எண்பத்தி ரெண்டு, திராசினா எண்பத்தி மூணு, சௌராசினா எண்பத்தி நாலு, பச்சாசினா எண்பத்தி அஞ்சு, சியாசினா எண்பத்தாறு, சத்தாசி எண்பத்தி ஏழு, அட்டாசி எண்பத்தி எட்டு, நவாசி எண்பத்தி ஒன்று, நப்பே தொண்ணூறு. இன்றைய வகுப்புல நாம பார்த்தது அறுபத்தி ஒன்று முதல் தொண்ணூறு வரை உள்ள எண்களுக்கு நாம ஹிந்தியில பார்த்தோம். அடுத்த வகுப்புல நாம எதை பார்க்கலாம் அப்படின்னா தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் பார்க்கலாம். அப்புறம் ஆயிரம்னா எப்படி சொல்லணும், லட்சம்னா எப்படி சொல்லணும், கோடினா எப்படி சொல்லணும், அதை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். எங்க Agathisha Anjana யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய கருத்தை எங்களுக்கு தெரிவிங்க. எங்களுடைய சேனல் வழியாக உங்களுக்கு நாங்கள் எளிய முறையில் ஹிந்தியை கற்றுக் கொடுத்து கொண்டு வருகின்றோம். இதுவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் மிக்க நன்றி. இதே ஒத்துழைப்பை பின்வரும் காலங்களிலும் எங்களுக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம், தன்யவாத்.